தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழனை காலில் விழவைத்த நபர்கள் தெலுங்கர்கள் வசமாகும் திருவண்ணாமலை, இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பேச இருக்கோம். சமீபமாக பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து ஒரு மிக முக்கியமான நிகழ்வு சில தினங்களுக்கு முன்பு நமக்கு கிடைத்து ஒரு மகிழ்வான செய்தியாக நம்ம பார்த்தோம். மருதமலை முருகன் கோயிலில் பார்த்திங்கன்னா தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் அப்படிங்கிறதும் மற்ற கோயில்களிலும் அதற்கான விடயங்களை பரிசீலனை செய்யணும் அப்படிங்கிற அந்த செய்தியை பார்க்கும்போது அனைவருமே மகிழ்வடைந்திருப்பீங்க. ஆனால் இங்கே திருவண்ணாமலையில் முழுக்க முழுக்க தெலுங்கர்கள் வசமாகக்கூடிய நிலை அங்கே ஏற்பட்டிருக்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. சாதாரணமாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர் பார்த்திங்கன்னா ஒரு காணொளி பதிவிடுறாரு. அவர் ஆன்மீகம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர். அவர் பதிவிடுற காணொலியில் தமிழர்கள் ஏன் இங்கே தெலுங்கர்களுக்கு மிக முக்கியமான முன்னுரிமை கொடுக்கணும், வெளிப்படையாகவே சொல்கிறேன், அவர்களிடம் பார்த்திங்கன்னா பணபலம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. பல இடங்களில் நிறைய விஷயங்களை இங்கே அவர்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறது அப்படிங்கிறது எப்படி ஏற்பது? அவர்கள் வருவார்கள், அவர்கள் வணங்குகிறார்கள், சிவபெருமானை வணங்கிட்டு செல்வது அவர்களது விருப்பம். ஆனால் இந்த இடத்தை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அங்கே ஒரு விடயத்தை மாற்றுகிற அந்த போக்கு இருக்குல்ல, அது எப்படி சரியாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பி ஒரு காணொளி வெளியிடுறாரு. உடனே அவரை பார்த்திங்கன்னா வசைவு பாடி அவரை பார்த்திங்கன்னா மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. எப்படி அவரும் சாஷ்டாங்கமாக விழுந்து, நான் யாரையும் மனது புண்படுத்துவதற்காக பேசலை, நிச்சயமாக அவர் அதை பேசலை, அந்த காணொளி பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அப்படி பேசியிருக்கிறாருங்கிற மாதிரி அவரை ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டு அவர் பார்த்திங்கன்னா சாஷ்டாங்கமாக விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. இந்த விஷயத்தை பார்க்கும்போது தமிழ் தேசிய உணர்வாளர்கள் நிறைய பேருக்கு கோபம் வந்து பலரும் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இருந்தாலும் நம்ம மனதில் இருக்கக்கூடிய ஒரு சில கேள்வி, திருவண்ணாமலை அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் அது தமிழ்நாட்டில் தானே இருக்குது, எங்கும் மாறல. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீதி முழுக்க தமிழ் அல்லாத மொழியெல்லாம் அங்கே இருக்குது. தமிழ் அல்லாத மொழி ஆங்கிலம் இருக்குது அப்படின்னும் போது நம்ம பெருமளவுக்கு அதை பேச முடியாது. அதை நீங்கள் பார்த்திங்கன்னா ஒரு தொடர்பு மொழியாகவும் அங்கே நிறைய பேர் வர்றதால அவர்களுக்கு ஏற்றதாக புரியும்படி இருக்குது அப்படின்னா கூட நம்ம ஓரளவுக்கு அதை புரிந்து கொள்ளவாவது முடியும். ஆனால் இங்கே முழுக்க முழுக்க தெலுங்கில் எல்லா விஷயத்தையும் மாற்றும்போது ஒரு கேள்வி எழுது. ஆங்கிலத்தில் இருந்தாலே நம்ம அச்சப்பட்டு அதற்கு கேள்வி எழுப்பி சண்டையிடக்கூடிய இடத்துல இருப்போம். ஆனால் மொத்தமாக வேற்று மாநிலத்துடைய மொழி இருக்குது அப்படின்னா அதை நாம் எப்படி புரிந்து கொள்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது. அது மட்டும் இல்லாமல் அது குறித்து கேள்வி எழுப்புவரை கூட இந்த மலையை ஆக்கிரமிக்கிற விஷயத்துலேருந்து இந்த இடத்த எதுவும் பண்ணாதீங்க, சிவபெருமானுக்கு கோபம் வரும் அளவுக்கு எதுவும் நடந்துக்காதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுவதற்கே இவர்களுக்கு இந்த அளவுக்கு கோபம் வருகிறது என்றால் அப்போ தமிழர்களுடைய நிலை என்னவாக மாறுகிறது அப்படிங்கிறது தான் நமக்கு இங்கே வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது.
இது முதல் முறை அல்ல. ஒரு நிகழ்வை நினைத்து சந்தோஷப்படுவதற்கு இங்கே தமிழர்களுக்கு எதுவுமே கிடையாது. அதாவது மருதமலை கோயிலில் இப்படி செய்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்வடைவதற்கு முன்பு இப்படி ஒரு செய்தி வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படுது அப்படின்னா அதை விடுங்க, அதை நம்ம வந்து முழுவதும் செய்யலாம். இப்போ அடுத்த கட்ட வேலைன்னு ஒன்று வந்திருக்கு, இதை அதிகப்படியாக பரப்புங்கள். நம்ம பேசுகிற அளவுக்கு நம்மளுடைய பேசு பொருளும் நம்ம பதிவிடுவ விஷயத்தை பரப்புகிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அனைத்து செய்தி ஊடகங்களும் மிக முக்கியமான செய்தியாக மாறி அது பேசும்போது அதற்கான வலு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு மாறும். அதற்கு நம்ம செய்ய வேண்டியது அதிகமாக இந்த செய்தியை கடத்துவது தான். இப்படி கடத்துவதன் மூலியமாக அனைத்து ஊடகங்களும் பேச அவர்களுக்கு ஒரு நெருக்கடி உண்டாக அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பலகைகளும் பெயர் தமிழில் வர அளவிற்கு எவ்வளவு சண்டை செய்ய முடியுமோ அதை நாம் தமிழர் கட்சி செய்யும். அதற்கு நம்ம உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான பதிவுகளை நம்ம வெளியிடுவது. நாம் தமிழர் உறவுகள் மட்டுமல்ல, அனைத்து தமிழ் உறவுகளும் இதற்கு கை நிற்க வேண்டும். குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆன்மீகத்தை விரும்பக்கூடிய, நேசிக்கக்கூடிய, நம்பக்கூடிய அத்தனை நபர்களும் இதற்கு துணை நிற்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறோம். அனைத்து தமிழர்களும் இந்த விஷயத்தில் விழிப்படையலை அப்படின்னா உங்கள் கோயிலில் நீங்கள் உள்ளே போகும்போது உன்னுடைய மொழி இல்லாமல் ஏற்கனவே சமஸ்கிருதத்துக்கே நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், இப்போ தெலுங்கில் நீங்கள் போய் கும்பிடுற மாதிரியான ஒரு நிலை மாறிவிட்டது என்றால் என்னாகும்னு யோசித்து இப்போவே விழித்து கொள்ளுங்கள்ங்கிறதுக்கு தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த காணொளி.